மாவ் சாப்பிட முடியல, காய்ச்சல். தயிர் சோறு மம்மி. ம், ஒன்றுமே வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது. அதை விட ஒன்றுமே வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது. குண்டாவில் சோறு வருது. வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமாடா, எங்கள் மம்மி வேறு சாப்பிட வர மாட்டேங்குது.
மூடி வச்சிடலாம் சாப்பாட்டை. குண்டால் போட்டு வந்து டிஃபன் ஒன்றும் இல்லாமல், டிஃபன் ஒன்றும் இல்லையா, குண்டால் போட்டு வரலாம் போயிடும். குண்டால் போட்டு வந்து சாப்பிட்றேன். ம் காய்ச்சல் அடிக்குது. மாத்திரை வேறு வீட்டில் இருந்துட்டு வந்துட்டேன். ஆத்துக்காருக்கு ஃபோன் பண்ணி டோலோ வீட்டில் கிடந்தது எடுக்காமல் வந்துட்டேங்க, மறந்துட்டு. மறந்துட்டு வந்துட்டேன் எடுக்காம. ஐயோ வயிறெல்லாம் வலிக்குது, காய்ச்சல் வந்து அடிச்சு என்னடா தண்ணி ஒழுகிட்டே கிடக்குது. மேலேருந்து சொட்டு சொட்டு சொட்டுன்னு படுத்துருக்கிற தண்ணி ஒழுகிட்டே கிடக்குது. படுத்துருக்கூடாது. டோலோ வேற இல்லை. ஒரு நாள் லைக்கு போடணும், இல்லாட்டி கமாண்டை போடணும். அது என்னது ஓமச்சி புள்ள பெற்ற மாதிரி. இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஆ சளி சளி மாத்திரை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். டோலோவையும் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். வேறு என்னங்க வா ஓடி போயிருங்க அப்படி. காட்டுக்குள்ளே வேலை கிடக்குது, காய்ச்சல் வந்து வேலையை தடுக்குது. அவர் கையில் காயே காய்க்க மாட்டேங்குது.
குளிர் அடிக்குதுங்க, நடுங்குது குளிர். காட்டுக்குள்ளே படுத்துருக்கு. ஓ, சாயங்காலம் வலிக்குது மாதிரி இருக்குது. ஏய் இவன் சாப்பிடுங்க. பொம்பளையும் நான் காலை சாப்பாடு சாப்பிடல மக்களே. மேலே தார்ப்பாய் தெரியுது. காட்டுக்குள்ளே பெட்ஷீட் துவைக்க கொண்டு வந்தேன், அப்படியே யூஸ் பண்ணிட்டேன். படுத்துருக்கேன். ஒரு நிமிஷம் இப்படி படுத்துக்கிறேன். அப்படியே தோட்டம் தெரியுதா? ஓ ஆ ரெண்டு பேர் பார்க்குறீங்களா? இந்த லைக் தான் போட்டேன் என்ன? ஆ ஹலோ.
ஒருத்தருக்கு கூட காணாத எங்கே போனாங்களோ? இந்த அம்மா சாப்பிட கூப்பிட்டா வர்றாங்களான்னு பாரு. காட்டுக்குள்ளே அலைஞ்சு அலைஞ்சு காய்ச்சல் தான் வந்துடுச்சு. எமோய் எமோய் சாப்பிடலாமாமோ? ஒரு லைக் போட்டதுக்கு நன்றி. அப்படியே ஒரு கமெண்ட் போட்டுவிடுங்க. காய்ச்சலுங்க. காட்டுக்குள்ளே எப்படி படுத்திருக்கேன் பாருங்க, குளிர் தாங்காம. குளிர் கொதிக்குது, காய்ச்சல் கொதிக்குது, குளிர் அடிக்குது. விவசாய பொழப்பெல்லாம் இப்படி தான், நார பொழப்பு. ஐயப்பா பொய்ன்றாதீங்க, பொய்யெல்லாம் இல்லை, உண்மை. யாரு இங்கிலீஷில் பேச? ஐயோ சரியான காய்ச்சலுங்க. தமிழ் செல்வி அம்மாவா? தமிழ் அம்மா அப்படியா? கரெக்டாக சொல்லிட்டா. காய்ச்சல் ஓ தாங்கவே முடியல, குளிரும் காய்ச்சல். காட்டுக்குள்ளே சரியான வேலைம்மா.
திருப்பதி வேறு போயிட்டு வந்தேனா, அதோடு வந்து ரெஸ்ட் எடுக்காமல் காட்டுக்குள்ளே வேலை செஞ்சேனா. கரெக்டுமா. தமிழ் அரிசியா? சரி, எப்படியும் பாதி கண்டுபிடிச்சிட்டு நல்லா இங்கிலீஷ் தெரியாதவளுக்கு. ஆ வாங்க தமிழரசிம்மா. இடுப்பு வலி, காய்ச்சல் வந்தால் இடுப்பு வலிக்க மாட்டிருக்குது. சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், இடுப்பு வலி தெரியாமல், கையால் வலி தெரியாமல் இருக்கட்டும் லைவை போட்டேன். குளிர் தெரியாமல் இருக்கட்டும். எங்கள் விவசாயி பொழப்பு பாருங்க. ஐயோ வெக்கக்கேடு வெளியே சொன்னால் அந்த ஒன்றுமே பண்ணல. குடிக்கிற அளவுக்கு சோத்தை கொண்டுட்டு வந்தாலும் சாப்பிட முடியும். அது செருப்பும் அதுவும் ஒன்றா கிடக்குது. தெரிஞ்சுதா? அம்மா அது சாப்பிடவே முடியல. தமிழரசிம்மா கஞ்சி வச்சு குடிங்க. ஆமாம்மா, சாயங்காலம் குடிக்கணும். சோறு கொண்டுட்டு வந்தால் சாப்பிட முடியல. அந்த இப்போ காட்டின பாரு, அதுதான் எங்கள் சோறு. சாயங்காலம் போய் கஞ்சி வச்சு என் ஃப்ரெண்டு இட்லி கொண்டு வந்தாங்க. ஒரு இட்லி சாப்பிட்டு படுத்துருக்கேன். எங்கள் பொழப்ப பாருங்க. காலைல எனக்கு சாயங்காலம் நிற்க நேரம் இல்லாமல், சோறாக்க நேரம் இல்லாமல், சாப்பிட நேரம் இல்லை. இந்த விவசாயம் மயிரை பண்ணாட்டி தான் என்னன்னு இருக்குது கருமத்தில். ஆட்டை சும்மா போட்டு வீட்டில் மூடிட்டு படுத்துக்கணும். அப்பா மருந்தடிக்க போயிட்டாருமா. இதுதான் எங்கள் சாப்பாடு. அப்படியே நாம்பி சாப்பிட்டு அப்படியே வேலையை செய்கிறது. சாயங்காலம் காட்டுக்கு போகிறது போகிற போகிறது. பிச்சை எடுத்து சோறுனா கூட வாழ்க்கையில் நிம்மதி இருக்கு. பெரிய பெரிய விவசாய ஆள் வச்சு பண்ணுறவங்களுக்கு கஷ்டம் தெரியாதுமா. நாங்களே செய்கிறனால எங்களுக்கு சரியான கஷ்டம். ஐயோ ஓ மாத்திரை வேறு வீட்டுக்கு போகணும். நாங்களும் தான் ஆள் வச்சுருக்கோம், இருந்தாலும் நாங்களும் கூடவே செய்கிறனால கஷ்டம்.
அம்மா ஆளுங்க தாம்மா இருக்காங்க. நாங்களும் விவசாயி தான் அம்மா. அம்மா ஆளு தாம்மா இருக்காங்க. ஆனாலும் இந்த காலத்துலம்மா என்ன சொல்கிறது, நம்ம கூட செய்கிற மாதிரி இருக்காதும்மா. கூட அப்படியே செஞ்சுட்டே இருக்கிறது. ஏதோ ஒரு ஆள் கூலி மிச்சமாகுன்னு செய்ய அது இப்படி போயிடும். ஆளுங்க வச்சு தாம்மா செய்வாங்க. நானும் தான் அதை ரெண்டு மூணு நாள் தான் வச்சு செய்கிறது களையெல்லாம். இருந்தாலும் கூடவே செய்கிறது. அப்படி அவங்க போனதுக்கப்புறமா அப்புறம் மூணு மணிக்கு மேலே வந்து ஒரு மணி நேரம் கூட ரெஸ்ட் இருக்காது. மறுக்கா வந்து செய்கிறது. மறுக்கா ஏழு மணி வரைக்கும் வேலை செய்கிறது காட்டுக்குள்ளே வந்துட்டு. அப்புறம் காய்ச்சல் வராமல் என்ன பண்ண? என்னம்மா அது புரியல. கண்ணில் தண்ணி கட்டிக்குது. நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நாங்கள் வீட்டு வேலை பார்ப்போம். ஆமாம்மா அம்மா வயலுக்கு அங்கே நாங்களும் சின்ன பிள்ளையிலேருந்து இதே தான்மா தோட்டத்து வேலை தான். உங்கள் அம்மாவுக்கு இதே கஷ்டம்தான். ஆளுங்க வேலை வாங்கணுமே தாங்க. இந்த காலத்தில் கூட செஞ்சால் தான் வேலையே வாங்க முடியுது. வரப்பில் உட்காந்து வேலை வாங்குற காலமெல்லாம் அந்த காலம். நாங்களும் விவசாயம்தான். எங்கள் பொண்ணும் விவசாயத்தான் கொடுத்துருக்கோம். எங்கேயோ ஒருத்தர் இங்கே காணோம் பாரு என்ற சிண்டுமாவை காணோம், அமுதாமாவை காணோம், மயிலுமா என்னாச்சுன்னு தெரியல, அவங்களையும் காணோம். அப்போ இப்போ இப்போ நாங்கள் புருஷன் வீட்டில் இருக்கோம். அப்போ இப்போ தோப்பு கிட்ட. ஆமாம், தேங்காய் போடுவோம். தோப்பு தாம்மா, பார்த்தா அது பிரச்சனை இல்லை. இது பாரு தெரியுதா பந்தல்? ஐயோ இது தொங்குறக்குள்ளம்மா யாரோ பேச்ச கேட்டு பந்தலை போட்டு இந்த விவசாயம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்.
நாங்களும் இன்னொரு வருஷத்துக்கு தாம்மா அப்புறம் அழைச்சிட்டு வாடகை போட்டுக்கலாம். ஐயோ மயில்மாவை காண மயில்மா எனக்கு சரியான காய்ச்சல்மா. ஐயோ வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? சரியான காய்ச்சல்மா. காட்டுக்குள்ளே பெட்ஷீட் கொண்டு வந்து துவைக்கிறதுக்கு போட்டிருந்தா அது இப்போ எனக்கு வசதியாக போச்சு. மாத்திரை வாங்கி கொடுக்குறக்கு அவரும் இல்லை. ஐயோ சவுண்டு இல்லையா மாத்திரை வாங்கி கொடுக்குறக்கு? அதாம்மா காய்ச்சல். அது திருப்பதி போயிட்டு வந்து கையோட பொண்ணு வீட்டுக்கு போய் அப்புறம் இங்கே வந்து கூட வேலை செய்தான் அத்தான் அவங்க வேலை. ஆமாடா அதுதான் இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். கூடவும் வேலை செய்யணும், அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது. கூட நின்று அந்த டைமுக்கு முன்ன மாதிரியெல்லாம் ஏறத்தாழ செய்ய மாட்டாங்க. டைம்னா டைம் தான், எல்லாம் செல்ல வச்சுட்டு. அதனால நம்ம அந்த டயத்துக்குள்ளே வேலை வாங்கணும்னு கூடவே அலையிறது தமிழரசிம்மா. இந்த இப்படி வெடிய வெடிய விடியால ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு வந்தால் சாயங்காலம் ஒன்றும் சொல்ல முடியாது மயில்மா. அதான் ரெஸ்ட். ஐயா அதுவும் கூட வீட்டில் எடுக்க முடியாது மயில்மா. இங்கே பாருங்க. ஐயோ ஐயோ இந்த ரெஸ்டிங் கூட நான் வீட்டில் இருக்கும். குளிர் கொள்ளுது. இடுப்பு வலி, கால் வலி, குளிர். பந்தல செடி பூரா பின்னு பின்னுன்னு பின்னி காற்றுக்கு பெட்ஷீட் கொண்டுட்டு வந்து துவைக்கிற காட்டுக்குள்ளே போட்டதுன்னா கீழே ஒன்று மேலே ஒன்று விரிச்சு படுத்துட்டு குளிர் அடிக்குது. கட்டாயிரும். ரூபாய் இல்லையேம்மா, எங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா. கட்டாயிடுச்சா என்னன்னு தெரியல, ஒரு கமெண்ட் போடுங்க. ஹாஸ்பிட்டல் போகணும்மா. நேர வேலைக்கு அறநூறுவாயா தமிழரசிம்மா? ஐயோ அது எந்த ஊரில்? எங்கள் ஊரில் முந்நூறுரூவா தாம்மா. எங்கள் ஊரில் முந்நூறுரூவா. கட்டாயிடுச்சா ஒரு கமெண்ட் போடுங்க. போய் கட்டாயிடுச்சு போல தான் இருக்குதே. அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிடுச்சு. எத்தனை தடவை தான் லைவ் ஓட்டு போட்டு கட் பண்ணுறது? ஐயோ ஒரு கமெண்ட் போடுங்க, வரமாட்டேங்குதே. ஆ ஐயோ கம்மாண்டே போடுங்கோ.